இந்த பக்கம் பானை சின்ன வச்சுன்னா கையில தூக்கி உயர்த்திட்டீங்க. ஆண்கள் தள்ளி நிலுங்க, பெண்கள் வாங்க, பெண்கள் வாங்க. அப்பா பெண்களை வரிசையா நிப்பாட்ட சொல்லுப்பா. ஏன் இல்லைங்க, அவங்க நிப்பாட்டணும். நீங்க எதுல கலந்துக்காம பெண்களை போட்டோ எடுத்துட்டாங்க. வரிசையா நில்லுங்க, வரிசையா நில்லுங்க. இல்லைங்க வண்டி எங்க போறீங்க? ஏய் வண்டிக்கு முன்னால் நில்லுங்க. எங்க போறீங்க?
ஒரு செடி பார்த்துக்கிட்டோம்.
அந்த கண்ணாடி வரிசையா நிப்பாட்டுங்கடா. எல்லாரும் ஒரே வரிசையா நிப்பாட்டுங்க. ஆணை வச்சிருக்கீங்கன்னா வரிசையா நிப்பாட்ட தெரியல உங்களுக்கு. பெண்களா நிக்கிறாங்க. நீங்க எல்லாம் எங்க நீங்க நுழைய அந்த போதுமா நிறுத்துப்பா. பானை வச்சவங்க மட்டும் வரிசையா நில்லுங்க, மற்ற ஒதுங்கி நில்லுங்க. ஆனா தள்ளி நில்லுப்பா, தள்ளி நில்லு. அது ஒரு தண்ணி ஊத்துப்பா, கீழே தண்ணி ஊத்துப்பா. தண்ணி ஊத்தாங்க, யாருக்கும் தண்ணி ஊற்றிக்கிறாங்க. 50 நிற்காது, தண்ணி ஊத்துங்க. வரிசை நிற்கிறீங்களா? அது கேமரா கேமரா நம்ம கேமரா பாருங்க, அங்க பாருங்க. நல்லா உயர்த்தி பிடிங்க பானை. நீங்க ஏன் பாவல ஏன் இப்படி போய் ஏறிட்டு இருக்கிறீங்க? பெண்கள் கொஞ்சம் வரிசை நிப்பாட்டுங்கப்பா. உள்ள போமா, ஏமா பின்னாடி நிக்கலாம், உள்ள உள்ள முன்னால போங்க, முன்னால போங்க, முன்னால போங்க. நல்லா உயர்த்தி பிடிங்க பானை. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். அமைச்சர் அண்ணன் MRK ஆதரவு பெற்ற சின்னம். தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். ராகுல் காந்தி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். மதிமுக வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். தோழமை கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். நமது சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, திமுக ஒன்றிய செயலாளர் சபாநாயகர் அவர்களே, இன்னொரு செயலாளர் திருமூர்த்தி அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் ஒன்றிய செயலாளர் செழியன் அவர்களே,
கொடி கொடி இருக்கு, கொடி கொடி இருக்கு சொல்லுங்க.
VCK Seviyur Rajini Sarathi, Nedunjeri Mahendran Raja ஆகிய தோழர்களே,
இறக்குப்பா, இறக்கு, கீழே இறக்குப்பா.
மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் துரை கி. சரவணன் அவர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் முன்னணி தலைவர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் குணசேகரன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, காங்கிரஸ் வட்டார தலைவர் பழனிவேல் அவர்களே மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
இந்த லென்ஸ் இதுக்கு செட் ஆகாதுல்ல? இது அது ESR.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய டி நெடுஞ்சேரி மற்றும் புத்தூர் ஆகிய பகுதிகளை சார்ந்த
ஃப்ரேம்குள்ள வராதீங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்கண்ணா.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இன்னும் 40-50 ஊர்களுக்கு செல்ல வேண்டும். உங்களோடு நீண்ட நேரம் பேச ஆசை. ஒவ்வொரு நாளும் கடந்த 10 ஆண்டுகளாக என்ன பேசுகிறேனோ அதைத்தான் இப்போதும் நான் பேசப் போகிறேன். ஒரே ஒரு இலக்கு தான், பிஜேபி ஆட்சி மீண்டும் தொடரக்கூடாது. 10 ஆண்டு காலம் அவர்கள் நடத்திய ஆட்சி இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டு நடைமுறை இருக்காது.
கொடி கொடி கொஞ்சம் சைடில் புடி வா.
மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டமே இருக்காது. அவ்வளவு ஒரு ஆபத்தான ஆட்சி, நாசகார ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மோடி ஆட்சி.
தலைவா மோருங்க தலைவா.
அந்த ஆட்சி மீண்டும் வந்தால் தமிழக முதல்வர் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை என்று மகளிருக்கு வழங்குகிற 1000 ரூபாயையும் தரக்கூடாது என்கிற நெருக்கடியை ஏற்படுத்துவார்.
வந்துச்சா ரெண்டு பாக்கெட்டு மோரு?
மாநில கட்சிகளே கூடாது என்பதுதான் பிஜேபியுடைய எண்ணம். மாநில அரசுகள் இருக்கக்கூடாது, மாநில கட்சிகள் இருக்கக்கூடாது. இப்ப மாநில கட்சி இருக்கிறதுனால ராஜ்யசபாவில் டிஎம்கேக்கு மெம்பர் இருக்கிறாங்க. ராஜ்யசபாவில் மோடியால நினைச்ச சட்டத்தை நிறைவேற்ற முடியல, அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதனால மாநில அரசுகளே அவங்களே நேரடியாக கவர்னர் வச்சு நடத்திக்கணும், அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு கனவு காண்றாங்க.
இது வேற பிடிக்கணும். வா வா, டக்குன்னு வரேன்.
அம்பேத்கர் எழுதிய சட்டம் தான் அவங்களுடைய உண்மையான எதிரி, அதை தூக்கி எறியணும்னு நினைக்கிறாங்க.
ஆட்டாதீங்கண்ணா.
இதெல்லாம் உணர்ந்துதான் நம்முடைய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் நடந்து போனார், மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்து போனார். அந்த பயணத்தை தொடங்கி வைத்தவரே தமிழ்நாடு முதல்வர், திமுக கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான்.
யாரு
நானும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டேன். காஷ்மீரில் நிறைவு பெற்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டேன்.
யாரு?
மும்பையிலே நடைபெற்ற நிறைவு விழாவிலும் கலந்து கொண்டேன்.
அவரை கூப்பிடுங்க,
அப்படி இந்தியா கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கமாக இருப்பதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் முக்கியமான காரணம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. அண்ணா அங்கிருந்து எடுக்கணும், கீழே இறங்கி வர சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுங்க
அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதி இரண்டிலும் வெற்றி பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சொந்தமான ஒரு சின்னம் கிடைக்க வேண்டுமானால் உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நாட்டை காக்கும் சின்னம், ஜனநாயகம் காக்கும் சின்னம், நெடுஞ்சேரி புத்தூர் மக்களின் சின்னம், நெடுஞ்சேரி புத்தூர் மக்களின் சின்னம், ஆட்கொண்ட நத்தம் மக்களின் சின்னம். பானை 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 பானை. பாக்கியலட்சுமி மகேந்திரன் ஆகியோருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
10 வாங்கி
ராஜமோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒப்பந்ததாரர் ராஜமோகன், நெடுஞ்சேரி பரத், ரம்யா ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு கொத்தங்குடி சிவக்கம் தமிழ் செல்வன் என்று பேர் கூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் செல்வன். கொத்தங்குடி நிறுத்துமா வண்டியை? கொத்தங்குடி, ராதாநல்லூர், சிவக்கம், ஆட்கொண்டநத்தம், புத்தூர் ஆகிய பகுதிகளிலிருந்து வருகை வந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி. முகையூர், இருங்காலூர் ஆகிய தோழர்களுக்கும் நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், இஸ்லாமியர்களின் சின்னம், சிறுபான்மை மக்களின் சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், நன்றி, நன்றி, நன்றி.
பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. உங்கள் பொன்னான வாக்குகளை,
உறவுகளுக்கு நன்றி, உறவுகளுக்கு நன்றி. எழுச்சி தமிழர் வந்திருக்கிறார். 10 ஆண்டு காலமாக நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே ஒலித்த தமிழ் குரல் எழுச்சி தமிழர் திருமாவின் குரல், தமிழர்களுக்காக ஒலித்த குரல், அஞ்சா நெஞ்சினாய் பாசிச சக்தியாக அடையாளமாக இருக்கிற பாசிச மோடியை எதிர்த்து குரல் எழுப்பிய அஞ்சா நெஞ்சன் ஆற்றல் மிகு தலைவர் அண்ணன் திருமா இதோ வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சரோடு சேர்ந்து வருகை தந்திருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்கள் களம் அதிர வரவேற்பை தந்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எல்லாருடைய பேரை எழுதி கொடுக்க படிச்சிருவோம். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வட்டார தலைவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. அண்ணன் பழனிவேல் அவர்களுக்கு நன்றி. எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வந்திருக்கிறார். நம்ம அமைச்சர் கூட அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. என் நண்பர் இவர் அப்படின்னு சொல்றாரு. நண்பேண்டான்னு சொல்ற மாதிரி சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்கிற எனது நண்பர் திருமாவுக்கு வாக்களியுங்கள் என கேட்டவாறு இதோ நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா வந்திருக்கிறார். பிரபா சூப்பர் மார்க்கெட் கடை அண்ணன் திருமா திறந்து வைக்கும் போது வந்தவர். அதனுடைய உரிமையாளர் அருமை சகோதரருக்கு நன்றி, குணசேகரனுக்கு நன்றி.